இரவாடியில மாடு கம்மியா இருக்கு, கொஞ்சம் ஒட்டி ஒட்டி கொண்டு வாங்க. மாடை அனுப்புங்க, ஒட்டி ஒட்டி கொண்டு வாங்க.
மாடு செயலாளர் பேரூர் சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்ற பையனுக்கு என்ன பாருங்க, பையனுக்கு என்ன பாருங்க. வர்ற மாட்டுக்கு பேரூர் கழக செயலாளர் வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி ஐயா வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். சேர்மன் பால்பாண்டி ஐயா வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாலமரப்பா சூரி பாலகர்பமாரு சூரி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர்
மாடை மாடை ஒட்டி ஒட்டி பிடிங்க.
சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அமைச்சர் வழங்கும் ஒரு தொட்டு பாரு. பாலமேடு கந்தன் மாடு.
சார் சார்
மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இருபத்தெட்டாம் தேதி லாஸ்ட் டேட், இருபத்தெட்டாம்.
முடிக்க சொல்லுங்க. ஒரு ரவுண்டு ஆள் பிரியா ரெடியா இருக்காங்க. முக்கால் மணி நேரத்துல முடிக்க சொல்லுங்க.
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மாவீரன் ஒன்றிய சார்பாக பாலமேடு கண்ணன் மாடுப்பான். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர்
மாட்டின் உரிமையாளர்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாலு நாலு பேர் மட்டும் வாங்க.
பாளையம் சூப்பர் வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்றார். யார் மாறுபாரு?
மாட்டை வெளியேற்றுங்க.
குருவித்துறை பவி நினைவாக தனபால் மாடுப்பா. குருவித்துறை பவி நினைவாக தனபால் மாடு.
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் வாங்க.
நாலு பேருக்கு மேல வராதீங்க.
வரக்கூடிய காலை இதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. இந்த மாட்டுக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டுக்கு பரிசு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
தம்பி ஏய் விபூதியை போடாத. ஏய் ஏய்
சைக்கிளை முழுசா கொண்டு போக மாட்டாங்க. அங்க எல்லாம் போட்டு போட்டு போயிடுறாங்க.
தம்பி பரிசு கொடுக்க மாட்டாங்க. விபூதியெல்லாம் போடாத. மாடு நல்ல மாடு, நல்லா பாய்மியா வழியா.
பொதும்பு ஊராட்சி சாக்கடைக்கு மாரியப்பன் மாடுப்பான். பொதும்பு ஊராட்சி சாக்கடைக்கு மாரியப்பன் மாடு.
அண்ணே பின்னாடி மாடை ஓட்ட போடாத. அது யாருமா? ஏய் பின்னாடி யாரையா மாடை நிக்கிறது?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு கேஸ் மாண்பு அமைச்சர் கேஸ்.
தம்பி அந்த மாடை அங்க ஓட்ட பிடிச்சு கட்டி விடுங்க. ஏப்பா அவ்வளவு தூரம்?
மதுரை மாவட்டம் கச்சமுத்துலிங்கம் கணேச நினைவு. என்னங்க இது?
தம்பி ஒரு கயிறு பிடிச்சிருக்காங்க.
யாரா நீங்க? என்னடா அப்படி பண்றீங்க?
தம்பி தம்பி
ஏய் வெளியேத்துப்பா.
தம்பி, இது வாடிவாசல் காலை வர்றக்கா நீங்க வர்றாங்கன்னு தெரியலையா?
ராஜேஷ் சாரி மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ராஜேஷ் சாரி
இத்தனை பேர் வரீங்க, எதுக்கு வரீங்கன்னு தெரியல. அந்த மாடை கொண்டாட பண்ணல. ஏய், பக்கத்துல கொண்டாயா
மாடு வெற்றி பெற்றிருப்போம். வெற்றி சென்ற சார்பாக ரெக்ஸோருக்கு பரிசு.
தம்பி, இத்தனை பேர் வரீங்க, வேகமா கொண்டாயா
அமைச்சர் ஒரு கேஸ்.
ஏப்பா மாட்டுக்கு ஐம்பது வெளியே வெளியே.
முள்ளிப்பள்ளம் கேபிள் ராஜ் சார்பாக சிட்டு கேபிள் ராஜ் சார்பாக சிட்டு.
தம்பி. நிப்பாட்டி போடாத, மாடை அனுப்பிச்சு விட்டு மாட்டு உரிமையாளர் அப்புறம் ஓடியா. காலையை நிப்பாட்டாதீங்க, காலையை நிப்பாட்டாதீங்க. காலை உரிமையாளர் வர்றாங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க.
முள்ளிப்பாளையம் கேபிள் ராஜ சர்வா வந்து மாடுப்பா சிட்டு.
ஓட்டி வாங்கப்பா தம்பி, வேகமா கொண்டாங்க.
இந்த மாடு
விழா கமிட்டி, விழா கமிட்டி, மாட்டுக்கு எதுக்கு எத்தனை பேர் அலோ பண்றீங்க? நீங்க ஆள் போட்டு ஸ்டாப் பண்ணுங்க.
தம்பி தம்பி வாங்க வாங்க வாங்க.
எனக்கு கொஞ்சம் காவல்துறை வந்து சொல்லுங்க
அண்ணே அண்ணே கொஞ்சம் வேகமா வாங்க வாங்க வாங்க.
பின்னாடி பிரைஸ் கொடுக்குறாங்க, அவங்க சொல்லி ரெண்டு ரெண்டு பேரும் அலோ பண்ண சொல்லுங்க. நிக்கிறாங்க பாருங்க, வாங்க நிக்கிறாங்க.
சார். காலையில சொல்லிட்டே இருக்கு சார், கேட்கவே மாட்டாங்க சார். மூணு பேர் ரெண்டு பேர் எல்லா மாட்டும் சொல்லி நான் தான் சார் பிரச்சனை பண்ணுவேன், யாருமே கேட்க மாட்டாங்க.
அண்ணே வாங்க வாங்க, வேகமா கொண்டாங்க.
கொஞ்சம் ப்ளீஸ் சார், கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் கிளியர் பண்ணிட்டு வாங்க.
எப்படி மாட்டு பின்னாடியே மூணு பேருக்கு மேல வந்தா மாடுக்கு பரிசெல்லாம் சாட்ட மாட்டாங்க. ஏன்னா ஐம்பது
தயவு செய்து அவங்க எல்லாம் வெளியேற்றி அனுப்பி விட்டுருங்க மேடம்.
விழா கமிட்டி நீங்க என்ஷூர் பண்ணுங்க.
கூமாப்பட்டி ஆபித் பாய் மாடு குட்டி புலி. கூமாப்பட்டி ஆபித் பாய் மாடு குட்டி புலி.
மாட்டுக்கு முன்னாடி அதிக நபர் வராதீங்க தயவு செய்து.
கூமாப்பட்டி ஆபித் பாய் மாடு குட்டி புலி.
மாட்டுக்காரங்க என்ன பண்றாரு உள்ள?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும். விட்டுறா விட்டுறா, நல்லா புடி.
தம்பி சிறப்பு எப்பா நூத்தி எண்பத்தொன்னு நூத்தி எண்பத்தொன்னு சிறப்பு,
மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள்.
நூத்தி எண்பத்தொன்னு சிறப்பு எங்க?
பார்க்கிற விவசாயியோட சிஎம் துரைப்பாண்டி சார்பாக Mani water kabaddi club, Mani water kabaddi club மாடுப்பா.
பின் வாடிவாசல் கூட்டம் நிறைய வராங்க.
நூத்தி எண்பத்தொன்னு சிறப்பு எங்கயா?
ஆலய உரிமையாளர் காலை உரிமையாளர் மாடு இருக்காங்க.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு கேஸ்.
ஆனா பத்து இருபது பேர் சும்மா வராங்க. உரிமையாளர் பரவாயில்ல, காவல்துறை அவங்களும் வர்ற அப்படியே கூட
வாவிட வருது சுரேஷ் விஜய் மாடுப்பா.
எப்பா சாவியை கொடுத்துருப்பா.
வெட்டி விடுங்க சார்.
மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரர் சிறப்பு.
வாவிட வருது சுரேஷ் விஜய் மாடு.
ஏய் தனசேகர் சாவி கேட்கிறாரியா?
ஆனா கொழும்பு தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ். ஒன்று.
மாடு ஓட்ட மாடு ஓட்ட
அடுத்த வட்ட மாட்டுக்கு வாடிப்பட்டி பேரூர் செயலாளர் வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ்.
வேகமா கொண்டு வாங்க, வேகமா.
சோழவந்தான் முன்னாள் சேர்மன் அமரர் எஸ் எஸ் சோமணி சார்பாக சி புதூர் அங்காள பரமேஸ்வரி மாடு ஒரு ஃபேன் இந்த மாட்டுக்கு. கே எம் எஸ் ஐ அன்பு அவர் பல.